இன்றைக்கி நம்ம NISHA cooking சேனலில் இட்லி மாவு வச்சு கறி வடை செய்ய போகிறேன். இட்லி மாவில் நம்ம நிறைய டிஷ் செஞ்சு போட்டிருக்கோம். ஸோ இந்த தடவை வந்து கறி வடை செய்ய போகிறேன். இது வந்து நல்லா சூப்பராகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் கிறிஸ்பியாகவும் இருக்கும். சிக்கன் வச்சு செய்ய போகிறேன் இந்த கறி வடையை. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். வாங்க நம்ம இட்லி மாவு வச்சு கறி வடை செய்யலாம். கறி வடை செய்கிறதுக்கு முதல்ல நம்ம சிக்கனை வதக்கிக்கலாம். ஒரு பேனில் கொஞ்சோண்டு லைட்டாக எண்ணெய், நிறைய எண்ணெய் இல்லை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை ஊற்றி கறி சிக்கனை போட்டுக்கலாம். போன்லெஸ் சிக்கனு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். இதை விட பொடியாக கட் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா பீஸ் பீஸாக வாயில் குழந்தைங்க சாப்பிடும்போது வந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதோட கொஞ்சோண்டு லைட்டாக இஞ்சி பூண்டு விடுது, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டால் போதும். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, கால் ஸ்பூனோட கொஞ்சம் கம்மியாக லைட்டாக மிளகா பொடி, சும்மா லைட்டாக அந்த காரம் அதில் சேர்றதுக்காக. அதோட கொஞ்சமாக உப்பு, அந்த சிக்கனுக்கு உள்ள உப்பு போகிற அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதை நம்ம கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த சிக்கனில் உள்ள தண்ணியிலேயே இந்த சிக்கன் கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். நல்லா ட்ரை ஆகணும். ஃப்ரை ஆகிடக்கூடாது, ட்ரை ஆகணும். இந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆகிடணும். ட்ரை மட்டும் ஆகக்கூடாது, அது கூட இது வேகவும் செய்யணும். கொஞ்சம் நல்லா வெந்துடணும். நம்ம வந்து அந்த வடை செய்யும்போது சிக்கன் வந்து பச்சையாக வரக்கூடாது வாயில். அவ்வளோதான். அடுத்த ப்ராசஸ் பார்ப்போம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் இந்த இட்லி மாவு போட்டுக்கலாம். இதில் ஒரு 2 பச்சை மிளகா காரத்துக்கு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்குங்க. அதோட கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொஞ்சம் பொடியாக நறுக்குன சாம்பார் வெங்காயம், சின்ன வெங்காயம். இதோட இதுக்கு தேவையான அளவு உப்பு. ஆல்ரெடி நீங்கள் இட்லி மாவில் உப்பு போட்டிருந்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து போட்டுக்குங்க. இப்போ இதோட ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம்.
இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். முட்டை நீங்கள் விருப்பம் இருந்தால் போட்டுக்கோங்க, அப்படி இல்லைன்னா அவாய்ட் பண்ணிக்கோங்க. முட்டை வந்து ஆப்ஷன் தான். இப்போ இதை 5 நிமிஷம் அப்படியே விட்டு கொஞ்சம் ஆட் பண்ணலாம். இப்போ இதில் நம்ம பிரெட் க்ரம்ஸ் கிடையாது, ப்ரெட்டை நான் ஒரு அரைச்சி எடுத்திருக்கேன். ஸோ ஒரு அளவுக்கு எடுத்திருக்கேன் அரைச்சி. ஃபஸ்ட்டு நம்ம இதை ஆட் பண்ணி இது எவ்வளோ திக்னஸ் வருதுன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் மறுபடியும் ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு வடை பதத்துக்கு வரணும் இல்லையா? இந்த வடை பதத்துக்கு எவ்வளோ ப்ரெட்டு நமக்கு தேவைப்படுதுன்னு நமக்கு எடுத்த உடனே தெரியாது, இந்த மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண தான் தெரியும். ஸோ ஃபஸ்ட்டு நான் இதை மிக்ஸ் பண்ணி பார்த்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் ப்ரெட் க்ரம் போட்டோன்னா ப்ரெட் வடை பிடிக்கிற அளவுக்கு வந்துடும். ஒரு 6 ப்ரெட்டு நான் எடுத்த மாவுக்கு 6 ப்ரெட்டு அரைச்சேன். ஸோ அந்த 6 ப்ரெட்டும் எனக்கு கரெக்டாக வந்துருச்சு. ஒரு 150 கிராம் அளவுக்கு மாவு எடுத்திருப்பேன். சப்போஸ் நீங்கள் நிறைய மாவு எடுத்தீங்கன்னா மாவு அது அதிகமாக இருக்குது, வடை பிடிக்க முடியலன்னா கொஞ்சம் ப்ரெட்டை நீங்கள் அதிகமாக கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். எப்போவுமே இந்த வடை வந்து நம்ம சுடும்போது புது மாவில் தான் சுடணும், புளிச்ச மாவில் சுட வேண்டாம். ஏன்னா நல்ல வடை வந்து அந்தளவு டேஸ்ட் வராது, ஒரு மாதிரி புளிச்சா போல் தெரியும், மாவுடைய டேஸ்ட் வரும். இப்போ நம்ம இதில் இந்த சிக்கன் வதக்கி வச்சோம் இல்லையா, சிக்கன் இதில் போட்டுக்கலாம். சிக்கன் கொஞ்சம் நல்லா ஆற விட்டு போடுங்க, சுட சுட போடாதீங்க.
நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் போட்டிருக்கிறதுனால குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல் விட்டு வந்த கையோடு நீங்கள் இது செஞ்சு கொடுங்க. ஈவினிங் டைமில் சாப்பிட நல்லாயிருக்கும். அந்த ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். அந்த சிக்கன்லாம் நம்ம போட்டிருக்கிறதுனால ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் நம்ம வந்து ஈஸியாகவும் குயிக்காகவும் செஞ்சு முடிக்கலாம். வடைக்கு வந்து பருப்பெல்லாம் ஊற வைக்கணும் அரைக்கணும்லாம் இல்லை. டக்குன்னு இட்லி மாவு இருந்துச்சுன்னா ப்ரெட்டை அரைச்சி போட்டோம், சிக்கனை கொஞ்சோண்டு வதக்கி மிக்ஸ் பண்ணோன்னா இந்த வடை சூப்பராக செஞ்சு எடுத்துடலாம். அவ்வளோதான். இதை உப்பெல்லாம் பார்த்துக்குங்க, உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம வடை சுட ஆரம்பிக்கலாம். ஒரு பேனில் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் நல்லா சூடு வந்ததும் இந்த மாதிரி வடையை நீங்கள் குட்டி குட்டியாக பிடிச்சி சூப்பராக எடுக்கவும் வருது பாருங்கள். நல்லா டக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். வடையும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ இது எடுத்துடலாம். நல்லா சூப்பராக வந்துருக்கு பாருங்க. இதே போல் நம்ம மற்ற எல்லா வடையும் ரெடி பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான், வறுத்தாச்சு. அதிகமாக எண்ணெய் குடிக்காது. எண்ணெயும் நம்ம ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்கும். எண்ணெய் அதிகம் எடுத்துக்காது. இட்லி மாவில் கறி வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அருமையான இதே போல் கறி வடையை நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா கிறிஸ்பியாகவும் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்குன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸு சாப்பிட முடியாது, அந்த மாதிரி இருக்கும். ஸோ இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்து சொல்லிட்டு. இன்னொரு ரெசிபியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களோட விடைபெறுவது உங்கள் நிஷா. எங்கள் வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்த உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.